இதுல இந்த பொண்ணோட கண்ணு என்ன கலர்ல இருக்கு? என்ன கலர்? Blue colour. So இவங்க ஒருத்தவங்க ஒரு சின்ன பொண்ணு. இவங்க வந்து அயர்லாண்டுன்னு சொல்லி ஒரு நாட்டுல இருந்தாங்களாமா. அயர்லாண்டுன்னு சொல்லி ஒரு நாட்டுல இருந்தாங்க. அவங்க பேரு ஏமி கார்மைக்கேல். எத்தனை பேருக்கு தெரியும் இவங்களை பத்தி? ஏமி கார்மைக்கேல். ஓகே, இவங்க வந்து ரொம்ப முன்னாடி எயிட்டீன் செஞ்சுரியில வாழ்ந்தாங்க. கவனிக்கிறீங்களா? கதை சொல்லி அப்புறம் கதையில கேள்வி கேட்டு கிஃப்ட்டும் தருவேன். ஓகே, ஸோ இவங்களுக்கு வந்து என்னன்னா, அவங்களுக்கு வந்து ப்ளூ ஐஸ் இருக்கணுமா. ஏன்னா அவங்க அம்மாக்கு, அவங்க கூட பிறந்த தம்பிங்க, தங்கச்சிங்க, அக்கா, அண்ணன் எல்லாருக்கும் கண்ணு என்ன கலர்ல இருந்துச்சாம்? ப்ளூ கலர்ல இருந்துச்சாம். ஆனா இவங்களுக்கு மட்டும் நம்மள மாதிரி பிளாக் இல்லைன்னா ப்ரௌன் கலர் ஐஸ் தான் இருந்துச்சாம் இவங்களுக்கு. அப்போ இவங்க ரொம்ப சோகமா இருந்தாங்களாம், ரொம்ப சேடா இருந்தாங்களாம். டெய்லி வந்து என்ன பண்ணுவாங்களாம், இப்போ டெய்லி என்ன பண்ணுவாங்களாம், தூங்குறதுக்கு முன்னாடி நீங்களாம் ஜெபம் பண்ணுவீங்களா? தூங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுவோம்ல. ஸோ அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்களாம், தூங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுவாங்களாம். பண்ணிட்டு, ஆண்டவரே எனக்கு எப்படியாவது காலையில எந்திரிக்கும் போது இந்த ப்ளூ கலர் ஐஸ் வந்து ப்ரௌன் கலர் ஐஸ் வந்து ப்ளூ கலரா மாறிடணும், எனக்கு ப்ளூ கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி டெய்லி ப்ரேயர் பண்ணுவாங்களாம். அப்புறம் அடுத்து அப்புறம் டெய்லி காலையில எந்திரிச்சோன்னு வேகமா ஓடி போய் கண்ணாடியில போய் நின்று பார்ப்பாங்களாம், கண்ணு கலர் மாறி இருக்கா, ப்ளூவா மாறி இருக்கான்னு போய் பார்ப்பாங்களாம். ஆனா மாறிடுச்சா அவங்க கண்ணு கலரு? மாறல. அவங்க கண்ணு கலர் மாறவே இல்லை, ப்ரௌன் கலர்லேயே தான் இருந்துச்சாம். அடுத்தது அப்புறம் அவங்க ரொம்ப சேடாகி டெய்லி அழுவாங்களாம், ஏன் காட் நீங்க வந்து நோ சொல்லிட்டே இருக்கீங்க, நான் கேட்டா நீங்க வந்து செய்வீங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, ஆனா ஏன் எனக்கு செய்யவே இல்லைன்னு சொல்லி அவங்க ரொம்ப சேடா இருந்தாங்களாம். அப்போதான் அவங்க என்ன பண்ணாங்களாம், இது வந்து அவங்க பெரிய பெரிய பெரியவங்கள ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து நிறைய கண்ட்ரீஸ் போனாங்களாம். அவங்க வந்து வெவ்வேறு கண்ட்ரீஸ்ல போய் நிறைய பிள்ளைங்க கிட்ட, யூத் கேர்ள்ஸ் கிட்டலாம் போய் அவங்க நிறைய இடத்துல வேலை செஞ்சாங்களாம். அப்போ அவங்க இந்தியா வந்த போது அவங்க ஒரு தடவை ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கும் போது அங்க ஒரு சின்ன பிள்ளை வந்து ஓடி வந்தாலாம் அவங்க கிட்ட, ஆன்ட்டி என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து கேட்டாலாம். அந்த பொண்ணு பேரு பிரீனா. என்ன நேம்? பிரீனா. ஓகே, அந்த பொண்ணு ஓடி வந்து என்னை காப்பாத்துங்கன்னு. ஏன் தெரியுமா காப்பாத்த சொன்னா, அந்த காலத்துல எல்லாம் நிறைய கோவில்கள் இருக்குமா, நிறைய இடத்துல இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களெல்லாம் கோயில்லே புடிச்சு வச்சுக்குவாங்களாம், விட மாட்டாங்களாம் வீட்டுல. கோயில்லே இந்த கேர்ள்ஸ் எல்லாம் அங்கேயே தான் இருக்கணுமா வேலை செய்யறதுக்கு. அப்போ அந்த கேர்ள்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதுல இருந்து ஒரே ஒரு பொண்ணு, அந்த பிரீனா பொண்ணு ஓடி வந்து அந்த ஆன்ட்டிட்ட ஹெல்ப் கேட்டாலாம். அப்போதான் அவங்களுக்கு தெரிஞ்சுதான், சரி நம்ம போய் அவங்களை எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஃபாரினர்ஸ் எப்படி இருப்பாங்க? வெள்ளையா இருப்பாங்களா?
வெள்ளையா இருப்பாங்க தானே? ஓகே, அவங்க என்ன பண்ணாங்களாம், நம்ம காப்பி தூள் இருக்குல்ல, அதை கரைச்சி அவங்க மேல பூசிக்கிட்டாங்களாம். அப்போ நம்ம கலருக்கு வர்றதுக்காக அவங்க பூசிட்டு, அவங்க கண்ணு தான் என்ன கலர்ல இருக்கு, ப்ளூல இல்ல, நம்ம கலர்ல தானே இருக்கு. அப்புறம் அவங்க சாரி கட்டிட்டு அந்த டெம்பிளுக்கு போற மாதிரி, கோவிலுக்கு போற மாதிரியே போய் அங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் காப்பாத்தி காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்களாம். அந்த மாதிரி ஆயிரம் குழந்தைங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்களாம். அது இதுக்கு முந்தின பிக்சர் இதுதான் அந்த பிரீனா பாப்பா. ஓகே, இந்த பிரீனாவை தான் இவங்க காப்பாத்துனாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காப்பாத்தின பாப்பா இந்த பொண்ணு தான். அந்த மாதிரி எவ்வளவு பேரை கொ- காப்பாத்துனாங்க, ஆயிரம் பேரை காப்பாத்துனாங்க. ஓகேயா? இவங்களுக்கு வந்து இது இப்படி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து அந்த ஊர்ல நிறைய பேர் வந்து இருந்தாங்களாம். அதுல ஒரு பெரிய திருடன் ஒருத்தர் இருந்தானாம். திருடனை பார்த்தா பயமா இருக்குமா? அந்த திருடன் என்ன பண்ணுவானா, ரோட்ல போறவங்க வரவங்க கிட்டலாம் நகையெல்லாம் போட்டு வந்தாங்கன்னா அப்படியே பறிச்சிருவாராம். வழியின் ப வழியில நின்னு என்ன பண்ணிடுவாங்களாம், எல்லா காசு நகையெல்லாம் புடுங்கிடுவாராம். ஆனா புடுங்கி அவர் நல்ல திருடனா, அவர் என்ன பண்ணுவாரு, கொண்டு போய் அந்த ஏழை ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாராம். அவரோட பேர் யாருக்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து திருநெல்வேலி சைட்ல ஒரு பெரிய ரவுடி, அவரு பெரிய திருடன், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே, அவரு பேரு ஜம்புலிங்கம். ஓகே, அவர் என்ன பண்ணுவாராம், இந்த இந்த இதுல இப்ப நான் வந்து தூரத்துல இருந்து ஓடி வந்து இந்த பசங்க அங்க பெரிய இருக்கிற பாய்ஸ் எல்லாம் ஓடி வந்து இந்த செவரை ஜம்ப் பண்ணி போயிருவீங்களா? எதுவுமே தொடாம இந்த இந்த இவ்வளவு மதில்ல சும்மா இங்கே நின்று இப்படி ஜம்ப் பண்ணி போயிருவீங்களா? போக முடியாதுல்ல. ஆனா அவர் செம்ம ஹைட்டா இருப்பாராம், ஈஸியா அப்படி தாண்டி குதிச்சு போயிருவாராம். அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தவர். அவரை வந்து என்ன பண்ணாங்களாம், அவர் நிறைய திருடுறாருன்னு சொல்லி போலீஸு அவங்கெல்லாம் வந்து அடிப்பாங்களாம். அவரை வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுவாங்களாம். அப்போ அவர் ரொம்ப சேட் ஆயிட்டாராம். அப்போ என்ன பண்ணாங்களாம், ஒரு நாள் வந்து இந்த ஏமி கார்மைக்கேல் அந்த ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது அவரை சந்திச்சாங்களாம். இந்த ஏமி கார்மைக்கேல் சந்திச்ச உடனே அவர் வந்து இவங்க கிட்டயும் காசு வாங்க தான் வந்தாரு. ஆனா அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, அவங்க ஆண்டவரோட அன்பை பத்தி சொன்ன உடனே அவர் மாறிட்டாரு. அவர் ரொம்ப நல்ல மனுஷனா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் திருடல, அவருக்கப்புறம் எந்த விஷ க- கெட்ட காரியங்களும் அவர் செய்யல. இப்பயும் டோனா ஊருன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது திருநெல்வேலியில. நான் இப்ப நான் சொல்ற பேர் எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்பேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. டோனா ஊருன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அதுலதான் இந்த ஏமி கார்மைக்கேல் என்ன பண்ணாங்க, நிறைய அந்த மாதிரி அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்களை அவங்க அங்க சேர்த்து அந்த பிள்ளைங்களெல்லாம் வளர்த்தாங்க. இப்போ எப்படி வச்சிருக்காங்கன்னா, சின்ன சின்ன வீடுங்களா வச்சிருப்பாங்க. அந்த வீட்டுல ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு பத்து பிள்ளைங்க இருப்பாங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டுல இன்னொரு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு பத்து பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் சேர்த்து இவங்க பாத்துக்கிறாங்க. சரியா? இப்பயும் அந்த ஹாஸ்டல் இருக்குது டோனா ஊருக்கு. உங்களுக்கு எப்பயாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா இவங்க நடத்தின இடம், இவங்க கட்டின சர்ச்சு, இது எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் சொல்லட்டுமா? எங்க வீட்டுல ஒரு பெரிய கட்டை இருக்கு, பயங்கர ஹெவியா இருக்கும். அந்த கட்டையை வச்சு அடிச்சா ஒரு ஆளே போட்டுடலாம், அந்த அளவுக்கு பெரிய கட்டை. அந்த கட்டை யாரு கொடுத்தாருன்னா, அந்த ஜம்புலிங்கம் வந்து எங்க என் ஹஸ்பண்டோட அப்பாவோட பாட்டிக்கு கொடுத்தாங்க. அந்த கட்டை வச்சிருக்கிறாங்க இன்னும் எங்க வீட்டுல இருக்கிற அந்த கட்டை. ஓகே, ஸோ இதெல்லாம் நிஜமா நடந்த கடை கதைகள். நிஜமா இவங்க வந்து நிறைய பேருக்கு காப்பாத்துனாங்க. இவங்க வந்து இங்க இந்தியால இருந்த வரைக்கும் அவங்க வந்து கட்டாயமா சாரி தான் கட்டணும், நம்ம இந்தியன்ஸ் மாதிரியே வாழணும்னு சொல்லி அவங்க கடைசி வரைக்கும் சாரி மாதிரி இருந்து கட்டி அப்புறம் வந்து என்ன பண்ணுதா, அவங்க வந்து நிறைய பேருக்கு தாயா இருந்தாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு அவங்க தாயா இருந்தாங்க. இவங்க பேர் என்னது தெரிஞ்சிருச்சா? ஏமி கார்மைக்கேல். ஓகேயா? கடைசியில வந்து நான் கேட்பேன் இதுக்கும் கேள்வி. பிடிச்சதா அந்த ஸ்டோரி? ஓகே, இப்போ நான் கொஞ்சம் கேள்வி கேட்க போறேன். இதுல பிக்சர்ஸ் காட்டி கேள்வி கேட்க போறேன், சொல்றீங்களான்னு பார்ப்போம். ஓகே, இந்த கேள்விகளுக்கும் தெரிஞ்சவங்க மாத்திரம் கை தூக்குங்க. இப்போ நான் வந்து இதுல ஒரு சில பிக்சர்ஸ் காட்டுவேன். சிலது சிங்கிள் பிக்சர் இந்த மாதிரி இருக்கும், சிலது வந்து ரெண்டு மூணு பிக்சர்ஸ் சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து சேர்த்து ஒரு வார்த்தையா மாத்தணும். ஓகேயா? இப்போ இது என்னது? காசு. அது வந்து ஒரு பைபிள்ல இருக்கிற ஒருத்தவங்களோட பேரா இருக்கும். கை தூக்குங்க. உங்களுக்கு பின்னாடி காயின். அடுத்த ஸ்லைடு. இது வந்து ட்ரையல். இதுக்கு அடுத்ததுல இருந்து. ஓகே, இது யார் கண்டுபிடிச்சிருக்கீங்க? நீங்க சொல்லக்கூடாது, ஆன்சர் சொன்னீங்கன்னா கிஃப்ட் கிடையாது. கை மாத்திரம் தான், நானே செலக்ட் பண்ணுவேன். இதுல இருந்து. அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்ட பாப்பா என்ன என்னது? கோலியாத். Very good. வாங்க வாங்க,
கை தட்டுங்க எல்லாரும்.
ஓகே, இது வந்து ஒருத்தர் பேர் இல்ல, ஆனா ஒரு விஷயம் தெரியுதா? இது பைபிள்ல வர ஒரு வேர்ட் தெரியுமா? என்னது? சன்கிளாஸ் இல்ல. பைபிள்ல சன்கிளாஸ் இல்லையே. தமிழ்ல தமிழ்ல தமிழ் வார்த்தை விடி வெள்ளி. கரெக்ட், விடியறது வெள்ளி. வெரி குட், வாங்க. ஓகே, இது தெரியுதா? அந்த கிரீன் ட்ரெஸ் சொல்லுங்க. ஆபேல்.
Very good.
Correct. அடுத்த ஓகே, நெக்ஸ்ட் ட்ரை பண்ணலாமா? ட்ரை பண்ணுங்க. இது வந்து தமிழ் வார்த்தை ஒண்ணு இருக்கு, இங்கிலீஷ் வார்த்தை ஒண்ணு இருக்கு, ரெண்டுத்தையும் சேர்த்தா மாதிரி இருக்கும். ஆ? கல் கல்லறை இல்லை, அடிக்கல்லும் இல்லை. ஆ?
சத்தமா. கலர் இல்ல. ஆ? தள்ளப்பட்டதில்ல. இது என்ன பண்றாங்க நல்லா பாருங்க, இங்க சாத்துறாங்க, சாத்துறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் நான் ஏன் சொல்லிட்டேன், சாத்துறாங்க. அடுத்தது என்னது? நான் சொன்னேன் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் மிக்ஸ் ஆயிருக்கும். சாத்துக்கல் இல்ல, ஷாத்ராக். வாங்க, ஷாத்ராக்.
கை தட்டுங்க,
ஓகே, இது வந்து ஒரு பைபிள்ல இருக்க ஒருத்தரோட பேரு, தமிழ்ல இருக்கும் இந்த பேரு, இங்கிலீஷ்ல கிடையாது, தமிழ்ல இருக்கு. சொல்லுங்க, யார் அது? Green dress. தீத்து. நாங்க அங்க திருப்பியும் வரேன் அடுத்ததுக்கு. ஓகே, இது அந்த ஷார்ட் ஹேரா ஒரு கேர்ள் இருக்காங்களே அங்க, ப்ளூ கலர் கிளிப். ஆ, பேர் சொல்லுங்க, என்னது? எலிஷா. வாங்க, எலியும் சாவும். ஓகே, எலிஷா.
கை தட்டுங்க எல்லாரும்.
கிளாப் பண்ணலாமே. அங்கன்னு தெரியலையா? பார்க்க மாட்டேங்கிறீங்களா? அப்புறம் பிரைஸ் எல்லாம் போயிருமே. நான் பார்க்க மாட்டேங்கிறேனா?
நம்ம பார்க்க மாட்டோமா?
ஓகே, நான் இப்படி வந்துடுறேன். இது இங்கிலீஷ்ல பேரு. ஆன்சர் சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். அங்க அந்த பிரவுன் ஷர்ட் பாய். ஆ, ரூத் வாங்க. ஓகே, தெரியுதா? ஆன்சர் சொல்லக்கூடாதா? அந்த ஆரஞ்சு ஷர்ட் பாபிலோன் வாங்க. அடுத்தது இதுவும் தமிழ்ல இருக்கிற ஒரு பேர், கண்டுபிடிக்கலையா? யோபு. கரெக்ட், வாங்க. யோயோ, இது பூ. ஸோ யோபு. ஓகே, இது வந்து சின்ன வயசுல எங்களுக்குலாம் தெரியும். இது ஒரு ஆசை சாக்லேட். இது அங்கன்னு தெரியலன்னா சொல்றேன், இது ஆசை சாக்லேட். நான் இதுக்கு மேல க்ளூ கொடுக்க மாட்டேன். சொல்லுங்க, யார் கை தூக்குறீங்க? சொல்லு பாப்பா. ஆ, சன்னா? கேட்கலையே நீங்க சொல்றது. சாண்டு இல்ல, தானியலும் இல்ல. ஆல்ரெடி கிஃப்ட் வாங்கிட்டீங்களா? சரி சொல்லுங்க.
அதான்
மனாசே, மண்ணு ஆசை, மனாசே.
இது ரொம்ப இது ரொம்ப ஈஸி. கேமரா இல்ல, அந்த பிங்க் கலர் ஷர்ட் பையன் சொல்லுங்க. இன்னொரு க்ளூ கொடுக்கவா? க்ளூ கொடுக்கவா? இது வந்து ஆ சொல்லுங்க. புகைப்படம், புகைப்படம் இல்ல, இது ஒரு ஊரோட பேரு. யார் சொன்னீங்க? இவங்களா? ஓகே ஓகே, இவங்க. அவ்வளவுதான். சரி, இப்போதைக்கு நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்தது பண்ணலாம். ஓகேயா? ஓகேயா? நீங்களாம் விபிஎஸ்ல ஓகே அப்படின்னா, ரெடியா அப்படின்னா என்ன சொல்வீங்க? நீங்க ஓகே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அதனால தான் கேக்குறேன். ஓகேயா? ஓ எஸ்.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சா ப்ரோக்ராம் எல்லாம்? சூப்பரா இருந்துச்சா? ஆ? நான் நினைக்கிறேன் அந்த பசங்களுக்கு தான் கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆ? ஏன்னா அவங்க அந்த பின்னாடி சைட்லயும் இல்லை, முன்னாடி சைட்லயும் இல்லை, நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. நம்ம பின்னாடியும் ஓட முடியல, முன்னாடியும் ஓட முடியல அப்படின்னு. ஓகே, நான் அதிக நேரம் எடுக்கல, ஏன்னா எனக்கு தெரியுமே நான் நிறைய நேரம் எடுக்கல. ஏன்னா மெசேஜ்னாலே எல்லாரும் ரொம்ப ஐயோ மெசேஜ் ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு. ஒரு ஐந்துல இருந்து ஒரு எட்டு நிமிடம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நான் இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதுக்கு லீவ் கொடுத்துருக்குறாங்க?
காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி.
காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தினா
காந்தி பிறந்த நாள்.
காந்தியோட இறந்த நாளா பிறந்த நாளா? பிறந்த நாள். யாருப்பா காந்தி? காசுல இருப்பாரு, வேற ஃப்ரீடம் ஃபைட்டர், கண்ணாடி போட்டிருப்பாரு, வேஷ்டி கட்டியிருப்பாரு, சட்டை போட்டிருக்க மாட்டாரு, குச்சி வச்சிருப்பாரு. ஓகே, சிரிப்பாரு. இதெல்லாம் எங்க பார்த்திருக்கிறீங்க? காசுல பார்த்திருக்கிறீங்க, புக்ல பார்த்திருக்கிறீங்க, போன்ல பார்த்திருக்கிறீங்க. அவர் நம்ம இந்த நாட்டுக்காக என்ன பண்ணாரு? சுதந்திரம் வாங்கி தந்தாரா? அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்?
அடிமையா இருந்தோம், அதனால நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தாரு. Very good, very good. நான் நினைச்சேன் நிறைய பேர் காந்தி பத்தி தெரியாது அப்படின்னு, பட் ஆனா கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. சில டைம் ஃபோன் இதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குது இல்ல? வெறும் நம்ம பாட்டு இல்ல வந்து டான்ஸ் மட்டும் பார்க்காம சிலது இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு தெரிந்திருக்கும், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. Very good. ஆனா காந்தியோட ஒரு ஆள் பெரிய ஆள் இருக்கிறார், அவர் யாரு? ஏசப்பா. அவர் என்ன தந்தாரு? அவருக்கு நம்மள எங்க இருந்து விடுதலை வாங்கி கொடுத்தாரு? பாவத்துல இருந்து விடுதலை வாங்கி கொடுத்தாரு. ஹalleluya. Very good. இன்னைக்கு அவரை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எவ்வளவோ பேர் வெளியில வந்து இன்னைக்கு விளையாடிட்டு இருக்கலாம், இல்ல சினிமா பார்த்துட்டு இருக்கலாம், இல்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்கலாம், இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னு கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து ஆண்டவரை துதிக்க வந்திருக்கிறோம். அதுக்கு ஸ்தோத்திரம். நம்ம இந்த ஒரு இயேசுவை, எவ்வளவு பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கீங்க? எல்லாம் ஓகே, வெரி குட். நான் வந்து ஒரு இந்த நடைமுறை வாழ்க்கையில நம்ம ஒன்னா படிச்சுட்டு இருக்கலாம், இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், இல்ல நம்ம இப்பதான் வந்து ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சிருக்கலாம். போறப்போ நம்ம எப்படி மிச்சவங்களுக்குள்ள டிஃப்ரெண்டா இருக்க முடியும், ஒரு வித்தியாசமா இருக்க முடியும்? படிச்சா மட்டும் போதுமா? சொல்லுங்க. இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து நான் படிச்சா மட்டும் போதும், எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நம்புறீங்க? ஏன்பா படிச்சா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஊர்ல போய் இருக்கலாம். ஓகே, நான் வந்து ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை இல்ல ஒரு நல்ல முறையா ஒரு வாழணும்னா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் மட்டும் ஒரு அஞ்சு நி- அஞ்சு நிமிடம் குயிக்கா பேசி நான் முடித்துடுறேன். ஸோ ஒன்னு தீமோத்தேயு நாலு பன்னெண்டு அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து யங்கா இருக்கிறப்போ இந்த நாலஞ்சு பாயிண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு போட்டிருக்கு. இங்கிலீஷ் படிப்பீங்களா? ஸ்பீச். ஸ்பீச்னா என்ன? பேசுறது. அடுத்தது கண்டக்ட்னா கண்டக்டர் இல்லப்பா, அஹ்? நடந்துக்கிறது, நடத்துறது.
நடத்தை.
ஓகே, அடுத்தது லவ். இது மட்டும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அன்பு. அடுத்தது ஃபேத், நம்பிக்கை, விசுவாசம். கடைசியா பியூரிட்டினா பரிசுத்தம். இது அஞ்சு நம்ம வந்து கடைபிடிக்கிறது வந்து கஷ்டமா இல்ல ரொம்ப ஈஸியா? சொல்லுங்கப்பா, கஷ்டமா ஈஸியா? நிறைய பேர் மாஸ்க் போட்டிருக்கிறீங்க, உங்க மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. ஆ? பேசக்கூடாதுன்னு சொல்லி மாஸ்க் போட்டிருக்கிறீங்களா? பா சரி, கஷ்டமா இல்ல ஈஸியா? இதெல்லாம் கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். ஆ? ஏன்னா நம்ம எப்ப பேசினாலும் நம்ம வந்து யோசிக்காத பேசுறோம், தெரியாம பேசுறோம், என்ன பேசணும்னு நம்மளுக்கு அறியாமல் பேசுறோம். அடுத்தது நம்ம வாழ்வு முறை, எப்படி நம்ம நடந்துக்கிறோம், நம்ம பேச்சுல தான் நம்ம நடைமுறையும் இருக்குது. அடுத்தது அன்பு. இந்த அன்பு வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாதது. எதுக்கு மேல எல்லாம் அன்பு வச்சிருக்கிறோம் தம்பி? எதுக்கு மேல இப்ப உங்களுக்கு அன்பு ஜாஸ்தி இருக்கு? மொபைல், வேற Vijay, Ajith, cinema stars, T V. ஆனா அன்பு வந்து யார் மேல இருக்கணும்? கரெக்ட். அடுத்தது நம்பிக்கை, அடுத்தது பியூரிட்டி. இது அஞ்சு இருந்தா நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கை இல்ல நம்ம நடைமுறை வாழ்க்கை வந்து மிச்சவங்களோட டிஃப்ரெண்டா இருக்கும். இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு மூணே மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை இல்ல நம்ம எப்படி மிச்சவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு மூணே மூணு பாயிண்ட். ஒன்னு வந்து first point, cultivate relationship with God. அப்படின்னா கல்டிவேட் ரிலேஷன்ஷிப் வித் காட்னா என்ன? கல்டிவேட்னா என்ன? நீங்க எல்லாம் நம்பியூர்ல இருக்கிறீங்க. கல்டிவேட்னா விவசாயமா? விவசாயம், ஓகே. எதுக்கு விவசாயம் பண்றோம்? அப்பதான் நம்மளால அதே மாதிரி நம்ம கர்த்தரில் நம்ம விவசாயம் பண்ணா என்ன பண்ணலாம்? ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கை வாழலாமா? பரிசுத்தமா வாழலாமா? அதனால கர்த்தரோட சேர்ந்து வாழணும்னா முதல் பாயிண்ட் வந்து டெய்லியும் வார்த்தைகளை நம்ம படிக்கணும். இன்னைக்கு ஜான்சன் அண்ணா என்ன சொன்னாங்க? டெய்லியும் நம்ம பைபிள் படிக்கணும். அடுத்ததாக பைபிள் மட்டும் படிச்சா போதுமா?
இப்ப நீங்க புக்கு படிக்கிறீங்க, எவ்வளவு பேர் வந்து மக் மக்கப் பண்ணி படிப்பீங்க? கை தூக்குங்க, எவ்வளவு பேர் மக்கப் பண்ணி படிப்பீங்க? மக்கப்னா என்னன்னு தெரியுமா?
குருட்டு மனப்பாடம்.
குருட்டு மனப்பாடம். எவ்வளவு பேர் அப்படியே படிக்கிறீங்க? உங்க டீச்சர் கேட்டா சொல்லுவாங்க, யாரு குருட்டு மனப்பாடம் பண்றா, யாரு புரிந்து வந்து எழுதுறா அப்படின்னு. எப்பொழுதும் பைபிள் படிக்கிறப்போ அதுல என்ன வார்த்தைகள் போட்டிருக்குன்னு நாம புரிந்து அதை படிக்கணும். அப்பதான் வந்து அவங்க நம்ம என்ன சொல்றாங்கன்னு நம்மளுக்கு புரியும். இன்னைக்கு வந்து நான் யாரையாச்சும் எந்திரிச்சு சாம் ஒன் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொன்னா நீங்க ப- பேசிடுவீங்க. சாம் டுவெண்ட்டி த்ரீ இல்ல சாம் தொண்ணூத்தி ஒன்னு அப்படின்னு சொன்னா உடனே நீங்க சொல்லிடுவீங்க. ஆனா உங்களால புரிந்து சொல்றீங்களா என்று நம்ம யோசிச்சு பார்க்கணும். நான் ஏன் அந்த பக்கம் போய் பேசலைன்னா, இது நான் பேச வேண்டியது முக்கால்வாசி உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இப்ப சொன்னா புரியாது. அதனால நீங்க வந்து எது பண்ணாலும், அது நீங்க படிப்பா இருக்கலாம், இல்ல பைபிளா இருக்கலாம், இல்ல உங்க வாழ்க்கையில எது பண்ணாலும் இது தப்பா இது கரெக்டா என்ன புரிந்து நம்ம செயல்படுத்தணும். அடுத்தது வந்து ஒரு கம்யூனிட்டியான வாழ்க்கை. ஏன் ஒரு கிராமத்துல இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரியுமா எல்லாத்துக்கும்? உங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு கிராமத்துல இருக்கிறதுக்கு? ஆ? இயற்கை, அப்புறம் ஆ? சொந்த பந்தங்கள் கூட இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு கேதரிங்கா ஒரு சர்ச்சுக்கு வந்தா நம்மளுக்கு ஏன் சந்தோஷமா இருக்கு? நாம ஒரு குடும்பமா வாழ்றோம். வீட்டுல அம்மா அப்பா இருக்கிறாங்க, ஓகே. ஆனா ஒரு சர்ச்சில் வரப்போ பாஸ்டர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நம்ம சேர்ந்து ஆண்டவரை துதிக்கிறப்போ ஒரு கம்யூனிட்டியா நாம சேர்றோம். எப்படி நீங்க ஒரு கிராமத்துல ஒட்டுக்கா இருக்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம சர்ச்சிலையும் ஒட்டுக்கா இருந்து சர்ச்சிலோட வேலைகளை நம்ம செய்யணும். ஒரு ஃபேன் எடுத்து வைக்கிறதா இருக்கலாம், ஒரு சேர் வைக்கிறதா இருக்கலாம். அது யாருக்கு செய்றீங்க? பாஸ்டருக்காக செய்றீங்களா இல்ல வேற யாருக்கு செய்ய போறீங்க? ஆ? கர்த்தருக்காக நம்ம செய்யறோம். நிறைய பேர் யோசிப்பாங்க, ஐயோ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாமா, இல்ல நம்ம ஃப்ரெஷ் ரிசப்ஷன் உட்காந்து எல்லாத்தையும் welcome பண்ணலாமா? இருக்கல ஈஸியான ஜாப். எட்டு மணினா எட்டரை மணிக்கு வந்து சைலண்டா உட்காந்து அப்படியே பேசுறப்ப ஒரு து- குட்டி தூக்கத்தை போட்டுட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆமேன் அல்லேலூயான்னு சொல்லிட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு கிளம்பி போறதா இருக்கல. எல்லாம் முக்கா செவன்டி பர்சன்ட் சர்ச்சுக்கு வராங்க, அப்படி பண்றாங்க. ஆனா நம்ம வந்து வித்தியாசமா இருக்கணும் எப்பொழுதும். ஆண்டவருக்குரிய வாழ்க்கையில நம்ம எப்பொழுதும் அதிகமா வேலை செய்யணும், ஓடணும். வெறும் வேலைக்கு மட்டும் ஓடனா பத்தாது, ஆண்டவரோட காரியங்களுக்கு ஓடணும். அதனாலதான் உங்களுக்கு வந்து எபி அண்ணனோட எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். அவர் ஒரு பக்கம் வேலைக்கு போனாலும் அவருக்கு சாட்டர்டே சண்டே ஆனா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னு தெரியுமா?
சர்ச்சுக்கு போய் பிரேஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணி சர்ச்சில் போய் அவங்க வேலை செய்யறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். வேலைக்கு போறதோட இதுல அவங்களுக்கு ஆர்வம் இன்னும் ஜாஸ்தி. அதனாலதான் அவங்க ரெண்டு சைட்லயும் க்ரோ ஆகுங்க. வேலை சைட்லயும் க்ரோ ஆகுறாங்க, ஆண்டவரோட வாழ்க்கையிலயும் அவங்க க்ரோ ஆகுறாங்க. நீங்க என்னைக்கு இதை கடைபிடிக்கிறீங்களோ உங்க வாழ்க்கை வந்து எப்பொழுதுமே செழிப்பா இருக்கும். கடைபிடிப்பீங்களா? சவுண்டே கேட்கணும், அதான் சொன்னேன். Very good. கடைசி பாயிண்ட் வந்து living a life of integrity. இது மட்டும் நீங்க என்னைக்குமே மறந்துடக்கூடாது. நம்ம என்னதான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் அங்க போட்டிருக்கிற பாயிண்ட் ஆனஸ்டா இருக்கணும், உண்மையா இருக்கணும். எந்த வாழ் எந்த வேலை செஞ்சாலும் நாம உண்மையா இருக்கணும். அது படிப்புல மட்டும் இல்லை, நாளைக்கு நீங்க வேலைக்கு போனாலும் உண்மையா இருக்கணும். அடுத்தது வந்து நிறைய இச்சைகள் வரலாம். ஓகே, நீங்க படிக்கிற காலத்துல இல்ல வந்து நீங்க வேலை செய்யற காலத்துல சுத்தி நம்மளுக்கு சுத்தி எல்லாம் என்ன இருக்குது, நிறைய இச்சைகள். ஈஸியா வந்து நம்ம விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்பதான் நீங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஆரம்பிப்பீங்க, ஒரு மணி நேரம் போறது எப்படின்னு தெரியாது. கரெக்டா இல்லையா? அதை நீங்க இப்படியே பண்ணிட்டே இருந்தா அந்த ஒரு மணி நேரம் போறது டைமே தெரியாது. அந்த ஒரு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ரீல்ஸ் பார்த்திருப்பீங்க. ஆனா இதே நீங்க பைபிள் எடுத்து படிக்கிறப்போ ஒரு அஞ்சு நிமிஷமோட எவ்வளவு மணி நேரம் மாதிரி தெரியும்? அந்த அஞ்சு நிமிஷமோட ஒரு மணி நேரம் மாதிரி தெரியும். நம்ம பிடித்த காரியங்கள் பண்றப்போ அதுக்கு நம்ம எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோமோ அது கம்மியா இருக்கு தெரியும். இன்னைக்கு நான் உங்களை சரி நீங்க எல்லாம் எடுத்து மொபைல் பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னா அஞ்சு மணி நேரம் உட்காந்து சாலிடா இங்க பாப்பீங்க. இதே உட்காந்து ஒரு இருபது நிமிஷம் நீங்க பிரேஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னா நம்ம சிந்தனைகள் எல்லாம் மாறிடும். ஒரு கிரிக்கெட் மேட்ச் பண்ண சொன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலாம், இல்ல விளையாடலாம். இதே ஒரு ரெண்டு ஹவர் வாப்பா மெசேஜ் கேட்கலான்னா முடியாது. அதனால நம்மளுக்கு ஈஸியா விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா அது விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட போறோம்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நம்ம படிக்காத இருந்து நாளைக்கு கஷ்டப்படுறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எங்க அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்க, நான் அப்படியே இருந்துடலாம், அப்படியே எங்க தோட்டத்தை பார்த்துட்டு இருந்துடலாம் அப்படின்னா பண்ண முடியாது. இல்லைன்னா மொபைல் பார்த்துட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டிடலாம், ஒரு யூடியூபர் ஆயிடலாம், ஒரு இன்ஸ்டாகிராம் ரீலர் ஆயிடலாம். எங்க கொண்டு போகும்? இன்னைக்கு தெருவுக்கு தெருவு யூடியூபர் இருக்கிறாங்க. உங்க உங்க ஊர்லயும் இருக்கிறாங்களா? நம்பியூர்ல இருக்கிறாங்க.
ஸோ நம்ம நிஜ வாழ்க்கைக்கு நம்ம எப்பொழுதுமே வரணும். அந்த நிஜ வாழ்க்கை எப்போ வரும்னா, நீங்க அதிகமா அந்த ஆளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றப்போ தான் வரும். நீங்க அம்மா அப்பா கூட அதிகமா ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அவங்களோட அன்பு ஜாஸ்தியாகும். அதே மாதிரி நீங்க இயேசுவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அவங்களோட ஜாஸ்தியாகும். யார் கூட நீங்க அதிகமா ஸ்பெண்ட் பண்றீங்களோ அவங்க கூட தான் நம்மளுக்கு லவ் ஜாஸ்தியாகும். நீங்க இன்ஸ்டால ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இன்ஸ்டால தான் அதிக நேரம் போகும். அதனால அது மாறணும். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வெயிட் ஆன் the Lord. நிறைய டைம் நம்ம ப்ரேயர் பண்றோம், நிறைய டைம் கர்த்தர்கிட்ட இது கேட்கிறோம் அது கேட்கிறோம், எனக்கு நாளைக்கு எக்ஸாமை பாஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு கேட்கிறோம், ஃபெயில் ஆயிடுறோம். உடனே என்ன சொல்றோம், ஐயோ அவர்கிட்ட கேட்ட எதுவுமே கிடைக்கிறது இல்ல. ஏன் கிடைக்கல? ஏன்னா நீ எஃபர்ட் போடல. இல்லைனாலும் சில பேர் வந்து கிடைச்சிரும், ஆனா அது குறுகிய காலத்துக்காக இருக்கும். ஆனா நம்ம எவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி அதை பெற்றுக்கிறோமோ அப்பதான் ஆண்டவர் வந்து நம்மள ஆசீர்வதிப்பார். ஸோ இது மூணு காரியங்கள் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கை எப்பொழுதுமே கர்த்தருக்கு சார்ந்ததா இருக்கும். Thank you.